நார்த் இந்தியன் டிஷ்ஷஸ் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னா இந்த டேஸ்டியான ஹெல்த்தியான தால் டோக்லி கண்டிப்பாக ட்ரை பண்ணணும். இதுக்கு ப்ரெஷர் குக்கரில் ஊற வச்ச துவரம்பருப்பு, மஞ்சள் தூள், பெருங்காயத்தூள், உப்பு, கொஞ்சம் வேர்க்கடலை சேர்த்து தேவையான அளவு தண்ணியை ஊற்றி 5 விசில் வர வரைக்கும் வேக விடுங்க. ஒரு கடாயில் எண்ணெய், நெய் ஊற்றி கடுகு, சீரகம், 2 உடச்ச சிவப்பு மிளகாய், கீர்ன பச்சை மிளகாய், பெருங்காயத்தூள், கருவேப்பிலை சேர்த்து வதக்குங்க. அடுத்து நறுக்கின தக்காளி, மஞ்சள் தூள், மிளகாய்த்தூள், தனியாத்தூள், 1/2 டீஸ்பூன் உப்பு சேர்த்து கலந்து விடுங்க. இப்போ வேக வச்ச பருப்பு சேர்த்து சின்னதாக ஒரு துண்டு வெல்லம் சேர்த்து 5 நிமிஷம் கொதிக்க விடுங்க. தால் ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஒரு பவுலில் கோதுமை மாவு, மஞ்சள் தூள், மிளகாய்த்தூள், சீரகத்தூள், உப்பு, ஓமம், எண்ணெய், கொஞ்சம் தண்ணி ஊற்றி மாவை பிசைஞ்சிக்கலாம். இப்போ மாவை சின்ன சின்ன உருண்டையாக பிரித்து ரொம்ப திக்காகவும் இல்லாமல் ரொம்ப மெலிசாவும் இல்லாமல் மீடியமாக திரட்டுங்க. நல்ல ஷேப்பாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ தாலை மறுபடியும் சூடு பண்ணி தால் கொஞ்சம் திக்காக இருந்தால் இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி கொதிச்சு வந்ததும் நறுக்கி வச்ச டோக்லியை மெதுவாக ஒன்று ஒன்றா சேருங்க. கடாயை மூடி வச்சு 15 நிமிஷம் கொதிக்க விட்டு கொஞ்சம் கொத்தமல்லி சேர்த்து மிக்ஸ் பண்ணுங்க. ஹெல்த்தியான டேஸ்டியான இந்த தால் டோக்லியை சர்வ் பண்ணுறதுக்கு முன்னாடி கொஞ்சம் எலுமிச்சை பழம் பிழிஞ்சு ரசித்து ருசித்து சாப்பிடுங்க.